வாணியம்பாடி நகரம், தேவஸ்தானம், ஓடப்பேரி, ஈச்சாங்கல், அம்பலூர், திம்மாம்பேட்டை, ஆவாரங்குப்பம், நாராயணபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மணல் கடத்தல் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சார்பில் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட காவல்துறைக்கும் புகார்கள் அளித்தும் தொடர்ந்து இரவு பகலாக மணல் கடத்தல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வாணியம்பாடி அடுத்த ஈச்சாங்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட ஓடப்பேரி பகுதியில் ஆற்றிலிருந்து மாட்டு வண்டி மற்றும் சரக்கு வாகனங்கள் மூலம் இரவு முழுவதும் மணல் கடத்தப்படுவதை தடுக்கும் வகையில் ஈச்சாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, தேவஸ்தானம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு ஆகியோர் தலைமையில் பொதுமக்கள் ஒன்று திரண்டு வாகனங்கள் செல்லும் பாதையில் பொக்லைன் எந்திரம் மூலம் 5 அடி முதல் 7 அடி வரையில் பள்ளம் தோண்டினர். வாகனங்கள் உள்ளே செல்லும் பகுதிக்கு இரும்பு கேட் அமைத்து அதற்கு பூட்டு போட்டுள்ளனர். வாணியம்பாடி பகுதியில் மணல் கடத்தலை தடுக்க இதுவரையில் இல்லாத முறையில் இரும்பு கேட்டு அமைத்து தடுத்து இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனியாவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மணல் கடத்தலை தடுக்க முன்வர வேண்டும் என கிராம மக்களும் சமூக ஆர்வலர்களும் எதிர்பார்க்கின்றனர்.